தவெக தலைவர் விஜய் கலந்துகிட்ட அந்த கூட்டத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 29 பேர் உயிரிழந்திருப்பதா இப்போ வரைக்கும் செய்தி வந்திருக்கு.
மனசு ரொம்ப பதறுது. ஏன்னா இது மாதிரியெல்லாம் வந்து இப்போ இவ்வளவு தூரம் வந்து நடக்கிறது வந்து சாத்தியமே இல்லை. ஆனா கவர்மெண்ட் போலீஸ் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னென்னவோ சொல்றாங்க, அதெல்லாம் இவங்க சரியா பண்ண விட மாட்டேன்றாங்க, இதுவும் எங்களை கட்டுப்படுத்துறாங்கன்னு சொல்றாரு. ஆனா இத்தனை பேரும் வந்து ஒரு இடத்துல புகுஞ்சு இது இந்த மாதிரி ஒரு நபரை தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக அவரை ஒரே ஒவ்வொரு ஊரா வந்து ஒவ்வொரு ஏரியாவா போய் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு நீங்க அரசியல் பண்றது வந்துட்டு இது என்ன லாஜிக்? இது இப்படியே எத்தனை பேர் உயிரை அவர் பலி எடுக்க போறாரு எனக்கு தெரியல. வந்து மனசு ரொம்ப தாங்க முடியாத பெயினா இருக்கு. வந்து இல்ல, நீங்க வர அரசியல் பண்ணீங்கன்னா போங்க, ஒரு ஊரா போங்க, டெய்லி போங்க. அப்படிதான் நம்ம அரசியல் கட்சியெல்லாம் வளர்த்துருக்கோம். அண்ணாவில இருந்து பெரியார்ல இருந்து அந்த வயசுலயே அவங்க டெய்லி ஒவ்வொரு ஊரா, ஒரு ஊருக்கு போயிட்டு அடுத்த ஊருக்கு போங்க, அடுத்த தெருவுக்கு போங்க, இப்படியே ஒரு இடத்துல கூப்பிட்டு வச்சு காலையில இருந்து 7 மணி நேரம் ஒரே இடத்துல அவங்கள வெயிட் பண்ண வச்சு இதை பத்தி எந்த ஒரு அக்கறையும், ஒரு சமூக அக்கறையோட இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இப்படி பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல. இவ்வளவு ஒரு சாதாரண எளிய ஜனங்களுடைய உயிரை வந்து இப்படி போகணுமா எனக்கு புரியல. நான் 10 பேரு 2 பேருன்னு தான் நான் படிச்சுட்டு இருக்கேன். நீங்க 29 பேருன்றது என்னால ரியாக்ட் பண்ண கூட கஷ்டமா இருக்கு. என்ன சொல்றது, எப்படி இத இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்றத வந்து என்னம்மா எப்படி புரிஞ்சுக்கிறது? தன்னோட முகத்தை காட்டி அது மட்டுமே ஒரு அரசியல்னு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பிறரை துன்புறுத்துறதுக்கோ கொல்றதுக்கோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. இது ரொம்ப மோசமான ஒண்ணு. முதலமைச்சர் உடனே அமைச்சர்கள் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்கிட்ட போய் எல்லாரும் சிகிச்சையை துரிதப்படுத்தியிருக்காங்க. இன்னும் மேலும் விபத்து கண்டிப்பா நிறைய பேருக்கு எதுவும் ஆகாம காப்பாற்றணும். அதான் வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.